என்ன ஏன் பிள்ளைங்க போறீங்க அதே மஞ்சூர் தான் வாங்க அதே மஞ்சூர் தான் அதே மேடை தானே எட்டு பட்டி சீமா எல்லாம் எட்டு எல்லாம் சொத்து சுத்து பொல்லதங்க போல நான் ஒரு கல்ல மகன் ஒரு கல்லுற போலதான் நடப்பாரு போலதான் நடப்பா இங்க ராசகம் படுத்த சிங்கம் பூலிதான் உறங்கும் படுத்த சிங்கம் பூலிதா போருக்கும் ஆளு பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடங்குவம்சாரிக்கு

சிங்கம் சகிதான் உறந்தோம் காலுப்பட்ட போங்க எல்லாம் கவாணி பயனடிக்கு சம்சாரிக்கு மொத்த ஒரு குள்ள பொண்ணுக்கெல்லாம் இவருக்கு அண்ண தவை பிடிக்க சம்சாரிக்கு கேப்பாரு நான் வளர்த்த என் கருந்தேல் கொடுக்கந்து போய் கிடக்கடா என்னது கொடுக்கந்து போச்சா நான் கட்டி காத்த என் சித்திரத்தில் உள்ள கூட்டம் எங்கடா எங்கடா என் புத்திரலாம் எப்போ எத்தனை பேர் ரயில்வே கேட்டு போட்டவனே வண்டியை சார்ஜ் பண்ணா பண்ணிக்கிறானோ எத்தனை பயந்துக்கிட்டு அடுத்த ஊர் போய் திரும்புறானும் இந்த நேரத்தில் ஐஸு திங்கிறாங்களே யாரும் வத்தவில்லையோ கிருத்திரம் வைக்கிற வச்சுக்கோஷனேன் பாதி பொம்பளைய காண அதுக்குள்ளேயே சாணி மடை பறிச்சிடுவேன் அண்ணே சாணி தோலிக்க போறிச்சா அப்பா மிஸ்ட்டாக உடலும் மண்டை கடலாக இருந்த சடா கூட்டம் இங்கே வர்ணே ஐயா துண்டு பிடிக்குது சிரிக்குதுன்னே இங்கே வர்றோம் என்னமோ நடந்து போகும்போது கருவண்ணலில் உட்காந்து பொம்பளையை மாதிரி யாருப்பா அப்படி ரொம்ப என்ன லேசா பிரட்டி போட முடியுமா பிரட்டி போடுப்பா அடிவட்ட லாரி என்ன சட்டி போடல தானே மிஷின் எடுத்துட்டு அட கேவல போல என்ன கூட்டம் சுருங்கனாலும் என்ன போய் சத்தம் போட்டுக்கிட்டே சுரேஷ் பாடத்தை கவனிங்க மண்டி போட்டு என்னை பார்த்தா ஆளுக்கு போற ஏதோ கடுகு சோம்பு போல டாடா நீ பாடிட்டு வந்திருக்கேன் நினைப்பீங்க தப்பு குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா எங்க அம்மா சொல்லு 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 திப்புள்ளி ரெண்டு ரூபாய்க்கினேன் சோப்பு ரெண்டு

நீ சிரிக்கிறியா இல்லை ஏப்போ வந்து இருமுறையா கே வீட்டில் அப்படி சரி மாடுக அத்துட்டு போட்டோம் சிலிண்டர்கள் நான் கசிஞ்சு ஓடட்டும் என்ன கனப்பு சிச்சு கத்தா பார்த்தா பார்த்தவனை சரி பார்த்துக்கதா எங்கள் அப்பாடை சொல்லி கொடுத்துருவாங்க எதில் விட்டு வாயில் இங்கே வேற குழும மாதிரி இருந்துக்கிட்டேன் பாடா எங்க எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் டொங்காசு போட்டாங்களா என்ன நடந்துச்சு சொல்ல விடுங்க மிஸ்டர் மாவு சரி சொல்ற எங்கெங்கேயே போனாங்க எதுக்கு முடிஞ்ச முடிஞ்சோனமா பேசாதா சொல்றேன் ப்ரோ சரி சொல்லுங்க ப்ரோ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ஏழு பிள்ளையை பத்தாங்க வெரி டேஞ்சரஸ்னே பயங்கரமான டொங்காஸ் ஆனால் ஏழு பிள்ளையை பற்றிருக்கா இங்கே பாரு ரொம்ப பெரிய வேலை சோறு தண்ணி எல்லாம் எங்க அப்பாவுக்கு வீட்டுக்குள்ள எங்க அம்மா அந்த பாரிஜாத ரோஜா இடிய விழுத்தாடிட்டானே கொத்த பணியில இடி விழுந்தது மாதிரி ஒன்னே ஆறா இந்த மியூசிக் யாரையும் சொன்னா யாரு சுப்பையா வேறனா என்ன சொல்ல வந்து ஆடத்தை போடவா உனக்கா ஒரு பாட்டு பாடுறேன் அதோட போதை இறங்கணும் நல்ல பாட்டு கருத்துள்ள பாட்டு இத்தொண்ட மத்த இஷ்டமே எங்களை சுமத்தம் இருக்கா

எங்கள் அப்பா தலைவர் எங்கள் அம்மா கிளருக்கு பொண்ணு கேக்கறதுலாம் சரிதான் எங்களுக்கு கட்டி போட்டு உங்களுக்கு கட்டி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட தகுதி இல்லை அந்த டைலாக்லாம் இங்கே போயா இல்லை நீ சாமான் போறது நல்லது குலவழி ஆகிப்போ போயா என்ன தொண்டை மச்சா ஐயா சர்ச்சு சர்ச்செல்லாம் இல்ல சர்ச்சு மாடுன்னு நினச்சி ஐயா நீங்க நல்ல அழக அம்சமா இருக்கியே உங்க குடும்பம் வேற தலைவர் குடும்பம்னு வேற சொல்றியே அதெல்லாம் சொல்லிட்டேன்டா கண்டால இல்லம்மா சி இல்லம் மச்சா சின்னம்மாவா சிரிக்காதரா மச்சாச்சைய பிடிக்கும் போது சேஜி பக்கெட் மாதிரியே இருக்கு மச்சா நம்ம என் தங்கச்சி ஆளு ரொம்ப அழகா தான் இருக்கு சேவிங் பண்ணிட்டு வரச்சுங்க மச்சி இல்ல மச்சா உங்க குடும்பத்துல என் தங்கச்சி வாக்கு போட்டு வர்றது நினைச்சா எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரா இருக்கு என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க நினைக்கிறீங்க வரதட்சணையா என் கையில பத்து பைசா கூட இல்ல பத்து பைசா செல்லாது செகுல்ல அரைஞ்சிடுவேன் காசு இல்லைன்னு சொல்லி போய் பிச்சைக்கார பயில ஆமாப்பா நான் உங்க தங்கச்சி என் உங்க தங்கச்சி ஏத்துக்கிறேன் என்ன மண்டி போட்டு என்ன பண்றா

என் முண்டாட்டிய பார்த்து மஞ்சூர் என் தாய் ஜிரிக்குதுன்னா அப்போ அழகான பிள்ளை ஆத்தா காலி ஆத்தா உனக்கு நான் சட்டி ஏந்துறேன் உனக்கு மண்டி ஓட்டு நெறிஞ்ச முள்ளையே நடந்து வரேன் ஆத்தா அடுத்த வருஷம் ஆட்டா கூறுகட்ட கொங்கா பயம் இரு உனக்கு கொளுந்தியா வேணும் உனக்கு அமைச்சூர் இரு அய்யோ இருவேன் மச்சா மச்சேன் என் தங்கச்சி வந்து என்ன மச்சேன் உங்க தங்கச்சி தலையில என்ன மக்கப்படுற மாதிரி இருக்கு என்ன

ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரு மினி பாடுது ஏ என்ன கிளியே உன்னை தேடுது அவங்க பாடுவாங்களே எதிர்பார்த்து பாடுவாங்களே தங்கச்சி பாடுமா அண்ணே பாட்டு பாடவா என்ன தொண்டை இப்படி இருக்கு நைஸா பாட சொல்லுங்க மச்சே எனக்கு வெக்கம் நாங்க நாங்க கொடுத்து வச்சேமே மஞ்சூர் மண்ணுக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது நிலா காயிது காஞ்ச மதியம் வந்து அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வா வேறு பாட்டு படைச்சிக்காரு பள்ளிக்கூடம் போகலாமா நேரத்தில் பள்ளிக்கூடம் அடைச்சிருக்கூடா அடைச்சிருவோம் வேறு பாட்டு பாடுங்க சா சாவே வெறைக்குமா மாத்தரை ஓட்டுவாளையை கொஞ்சம் இருமல் என்ன பாட்டு பாடுறாவ லேசாக திரும்புமா லேசாக சுருங்குமா ஆச்சீ போ என் பிச்சி போ எங்க நான் கட்டி வச்சநாத் கருகுதையா எங்க இன்னைக்கி இந்த முள்ளு கல் கோட்டு இந்த முள்ளு கல் கோட்டு நம்ம எனத்தாரு வேதல மச்சையேன் அந்த கால நான் மூட சொல்லுங்க மச்சான் கல் கருவில் பீழை முளைச்சிட்டு முளைச்சோ எந்த காட்டு பிரைத்தினி முண்டைய கொண்டு வந்துக்கிட்டேட்டே இந்த கஞ்ச வந்து ஊரை சிரிக்குது காப்பியே எடுத்துக்கோங்க காப்பியை எடுத்துக்கோங்க நீ அரைச்சு கொட்ட அரைச்சு போட்டதா என் கொட்டையை அரைச்சு போட்ட காபி கொட்ட கொட்டையை அரைச்சு போட்ட மச்சான் இந்த அழகு தேவதே பேர் என்ன மச்சான் வேறதா வேறதா என் பேர் சப்பு 2024 அதுல போட்டதே தப்பு சப்பு செய்து காப்பி குடிச்சதோட நான் சொல்றேன்ன நீங்க மனசு வர்த்தபடுறாதீங்க ஏன் முழுகாம இருக்கியா இல்லை எங்க வீட்டாளுங்க சொல்ல மறக்க முடியாம நான் உங்களை சம்மதிச்சு காப்பி கொண்டு வந்ததெல்லாம் பொய்யா சப்பாலும் எங்க வீட்டாளர்களுக்கு கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம ஒரு கிளிய வளர்த்து குரங்கு கொடுக்க பாக்குறாங்களே காப்பி சிந்திராம கொடுங்க கொஞ்சம் பக்கத்துல வரலாமா மேடம் ஐயோ ஏ வாங்க சும்மா வாங்க

கிளி யாரு குரங்கு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா இது கூட தெரியாம நீங்க இருக்குங்களே நீங்க உங்களுக்கு போய் நான் எப்படி வாக்க போனது கிளிய பார்த்தா கிளியா தெரியலையா நான் தான் கிளி நீங்க தான் அந்த போங்கடா மண்டன

ஏதா அது தலையே பாருங்கத்தா சாணி போட்டு மாடு கழிஞ்சா உன்னைய கட்டினா தினமும் ஒரு மணிக்கெல்லாம் அலறி அலறி எழுந்திரி தரே என்னை நீ பாங் கிணத்துல தலைல மச்சான் மச்சனுக்கெல்லாம் சுரு மரியாதை உன் தங்கச்சியை கொண்டு போய் பரம்பக்குடியில் மூணு ஒருத்தர் ஐநூறு ஒருத்தர் போயிடும் ஐயோ என் தங்கச்சியோட வாழ்க்கை நீங்கள் அழகாக கட்டிக்கிறேன் சொன்னீங்க இருக்கு ஐயா இருக்கிற எனக்கு படவடன்னு வருது ஐயோ என்னங்க ப்ரொஃபஸர் இருக்கா இல்லை பியூண்டம் என்னை பார்த்தா அவராத வேட்டி கூட அவரும் எதுக்கு சிறுபடுத்த அடிச்சுக்கிறேன் ஏத்தா மஞ்சிறு பொம்பளை ஆளுங்களா இதை நூறு அட்டை ஓட்டு வச்சுக்கிறீங்களா தாயே விளையாடும் போது அப்படி விருத்தம் போடுவோம் அது காலே வலச காலு எங்கடி தாயம் வாடா ஒரு பன்னெண்டு முத கிளருக்கு வேலை வேலையறி கொடுத்துட்டு போயிடுவாரு இது நூறு நாள் வேலையில் அப்படி இருக்கும் ஆயா மாசத்தை ஏன் ஒரு மாதிரியை மயங்கி மயங்கி விழுக்கிறேன் ஒரு மாதம் முழுதாமருக்க ஓ அடி அண்டவா என் இந்த பிள்ளையே இப்படி பண்ணுமே யாருடா ஆளுக்காரு பேரு நமக்கு வாரிசு பிறக்க போதா அப்போ ஒரு நாள் கரூலுக்குள்ளே நீ ஓடனே நீதாடா ஏய் பூங்கொதமா ஐயோ தங்கச்சி மச்சேன் உங்க தங்கச்சின்னு தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேவேன் இது என்ன மயிர் வேட்டின்னு நிக்க மச்சா வேறே தேங்காய் சிலம்பா மச்சா என் தங்கச்சியை நல்லா பாத்துக்கங்க மச்சா இல உடம்பு அடிக்கடி ஹார்லிக்ஸு ஆப்பிள்லாம் வாங்கி உடம்ப சேர்த்துக்க ஏழை முத அதை ரெண்டு வரைக்கும் எதுங்க சொல்கிறேன் உலகத்துலேயே தொப்பு இல்லாத தொப்பு இல்லாத பொம்பளை உன் தங்கச்சிதான்டா ஒரு மாரியம் ஐயோ நான் ஏத்து மச்சா என் தங்கச்சிய ஸ்கேன் பார்க்க குட்டி போனீங்களா மூணு தடவை ஆஸ்பத்திரிக்கு போன மச்சேன் ஸ்கேன்ல குழந்த விழுகல ஏன் மச்சா அது எம்பிட்டுக்கான என்னமோ கண்ணகரேன்னு எம்பிட்டுக்கான தெரிஞ்சிச்சு டாக்டர் செத்துட்டேன் நான் கீரி பூச்சி நினைச்சு மாத்திரை கொடுத்து வாங்க நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன் சப்பு உன் குழந்தைய நான் ஏத்துக்கிறேன் என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன் ஆயிருந்தேன் இருந்தார் நானே ராதா ரெண்டு ஜோடி உனக்கு ஏத்த மாதிரி தாட்டா இருக்கு எந்த முட்டைக்கு ஜதம் இல்லையாடா இன்னொன்னு வரும் மூணு வடியா எனக்கு மஞ்சூர் கிராமத்தில் நீ நாளை புண்ண விஷயத்துக்கு வந்தா எம்கேஆர் வர ஆர் நாடகத்துக்கு போயிட்டாரு அவருடைய இளையவடியா வந்திருக்கான்னு உன்னே சொல்லுவா நீ இளையவடியா இவதே உங்க அக்கா தக்காளி தேவடியா பிறந்த